இருக்கு, சிறந்த பேச்சாளர், உனக்கு அரசியல் தகுதி ஆல்சோ இருக்கு. நான் விரும்பக்கூடிய இந்த மண்ணை ஆள தகுதியான தலைவர்கள்ங்கிற பட்டியலில் சில பேர் வச்சிருக்கேன். அதுல முதன்மையான நான்கு இடத்தை பிடித்த நபர் நீ. நான் அதை ரொம்ப சந்தோஷமா அந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஆனா நீ போற போக்க பார்த்தா உன்னையும் அழிச்சு உன் கட்சியும் அழிச்சு நடுத்தருவுக்கு வருவது நிச்சயம் போல இருக்கே. இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி? விமர்சிக்கணும், அதுல ஒரு எத்திக்ஸ் இருக்கணும், ஒரு உண்மை இருக்கணும். ஒரு கர்மமும் இல்லாம நீ பாட்டுல இஷ்டத்துக்கு விட்டுக்கிட்டு இருக்கியே, இதை காதா இல்ல வேற எதுவும் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? என்னை பொறுத்த வரைக்கும் சீமான் என்பவர் தற்போதைய காலகட்டத்தில் உண்மையிலேயே மனநிலை பாதிக்கப்பட்டவரை போன்றுதான் நடந்து கொண்டிருக்கிறார்.
ஒரு காலத்துல நானும் சீமானை ஃபாலோ பண்ணேன். இப்பதான் நான் ஃபீல் பண்றேன், ஏன்டா ஃபாலோ பண்ணேன்.
ஆ, மாட்டுக்கறியை தின்னக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மேடையில போய் பேட்டியும் கொடுக்குற,
ஒரு வேஸ்ட் பீஸ் சீமானை பொறுத்தல அவர் ஒரு வேஸ்ட் பீஸ், ஒண்ணுமே இல்லை. சும்மா கத்துறாரே தவிர செயல்பாட்டுல எதுவுமே இல்லை.
இன்னொரு மேடையில போய் மாட்டுக்கறி தின்றா ஓடுறா ஒரு ஆரம்ப ஓடுறா அப்படின்ற என்னங்கடா கேக்குறீங்க?
சொல்றது ஏதோ ஒரு கருத்து பேசுறாருன்னா கொஞ்ச நாள் கழிச்சு அதே கருத்துக்கு அகேன்ஸ்டாவே அவர் திரும்ப திரும்ப மாறி பேசுவார். இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு.
முன்னாடி ஒன்னு சொல்றாரு, பின்னாடி ஒன்னு சொல்றாரு. மக்கள் இதையே சொல்லியே இன்னைக்கு விலகிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு ஒண்ணு சரின்னு பேசுறாரு, நாளைக்கு அதை தப்பு பாரு. இன்னைக்கு தப்புன்னு சொல்றதை நாளைக்கு சரி பாரு. சீமானை நம்பிலாம் நம்ம போக முடியாது.
சத்தியமா சொல்றேன், இன் ஃபியூச்சர் நீ இப்படியே இருந்தா நடுத்தருல தான் நிக்கணும். உன் பின்னாடி இருக்கக்கூடிய சாட்டைக்கு எத்தனை பேர் சாட்டடி கொடுக்க போறாங்கிறது.